அப்பா கா நைட்லேருந்து இல்லாமல் என்னடா இப்போ இதுதான் மெயின்.
போர் செய்து நான் மாடிந்தான் போகாதே அத்தினாபுரம்.
போயா ராஜா,
ஆடியன் கண்ணே பொன்மாலா,
போயா ராஜா,
இனி நேரம் கிடையாது என் கண்ணே, இந்த களத்திற்கு போயே ஆக வேண்டும் அடி கண்ணே.
போயா துரையே, நீ பார்த்தா வேண்டுமாயா ராஜா? நீ போன பிறகு எனக்கு ஒரு ஆதரவு. நான் என்ன சொல்ல
நான் யார் பணக்காரனாமோ
என் ஆண்டவரே சாமி. ராஜா, போன பிறகு எனக்கு என் மகனுக்கு யார் ஆதரவு சாமி?
அங்கு போர் செய்து நான் மாட்டிந்தான்.
ராஜா,
நீ சேர்ந்து வாழ்வாடி கண்ணே.
சாமி,
கண்ணே பொன்மாலா, ஒரு வேளை அர்ஜுனன் கடைப்பட்டு நான் மாண்டதே உண்டானால் நீ அத்தினாபுரம் போக வேண்டாம் அடி கண்ணே.
துரையே சாமி,
அத்தினாபுரம் போக வேண்டாம் அடி கண்ணே, அத்தினாபுரம் போக வேண்டாம்.
காரணம்
காரணம் என்னுடைய தம்பிமார்கள் பஞ்ச பாண்டவர்கள் துரியனையும் விட்டு வைக்க மாட்டாங்க அடி கண்ணே.
ஜெயம், இன்னும் யாருடைய பேரை போய் சொல்ல வேண்டும் என்றால், அதாவது
பாண்டவரை புகழுடன் வென்று நான் வருவேனோ அது எனக்கு தெரியாதடி என் கண்ணே. தீரமுள்ள காண்டிபன் கணைகள் பட்டு நான் சிதறியே சூரஜான ராஜன் என்ற சொகுசான என் தாய் குந்தம்மா தேவி குருட்சேத்திர பூமி ஓடோடி வந்து மகனே கண்ணா, மகனே கண்ணா, மகனே கண்ணா என்று மாரடித்து அழுவாதப்போ நான் சந்திர குலத்தோன் என்று தெரியும் கண்ணே பொன்மாலா,
சாமி ஓடோடி வந்து சாமி சாமி
இந்த தேர்ப்பாகன் என்று சொல்லக்கூடிய உண்மையாகப்பட்டது, அதாவது போலியாகப்பட்ட மறைந்து நான் சந்திரகுலத்திலே பிறந்தவன் என்பது எப்பொழுது தெரியும் அல்லவா?
சாமி
இந்த பாயும் இந்த உடலிலே உயிர் இருக்கும் வரை ஒருவருக்குமே தெரியாது என் கண்ணே, ஒருவருக்குமே தெரியாது.
இருக்கு வரை துறையே
அப்படி அந்த குருட்சேத்திர பூமியிலே அர்ஜுனன் கணைப்பட்டு நான் மாண்டதே உண்டானால்
சாமி
என்னுடைய மாண்டா சேதி என்னுடைய தாயாகப்பட்டவள் கேள்விப்பட்டு அந்த குருட்சேத்திர பூமி ஓட்டோட்டமாக ஓடி வந்து மகனே கண்ணா, மகனே கண்ணா, மகனே கண்ணா, உன்னை பெற்ற பாவி வந்திருக்கிறடா மகனே கண்ணா, கண் விழித்து பாராடா மகனே, மகனே, மகனே என்று மாரடித்து அழக்கூடிய நேரத்திலே அந்த குருட்சேத்திர பூமியிலே என்னுடைய தம்பிமார்கள் பஞ்ச பாண்டவரும் அம்மாவுடைய குரலோசை இந்த குருட்சேத்திர பூமியிலே கேட்கின்றது.
ஓடோடி வந்து நேரத்திலே கேட்குதென்று
அன்னவர் பெற்றெடுத்த பிள்ளைகள் நம்ம ஐவர் ராஜாக்கள் உயிரோடு இருக்கின்றோம். இந்த குருட்சேத்திர பூமியிலே தாயாகப்பட்டவள் யாரை கட்டி அழுது கொண்டிருக்கின்றார் என்று ஐவரும் ஓட்டோட்டமாக வந்து என்னிடத்தை பார்க்கக்கூடிய நேரத்திலே, அம்மா இவன் எதிரியாகிய கர்ணன் அம்மா, இவனை ஏனம்மா கட்டி தழுவி அழுது கொண்டிருக்கின்றாய் என்று சொல்ல அந்த நேரத்திலுடைய தாயாகப்பட்ட குந்தம்மா தேவி தருமா பீமா அர்ஜுனா நகுல சகாதேவர்களே, இந்த கர்ணன் உங்களுக்கெல்லாம் மூத்தவனடா, உங்களுக்கெல்லாம் அண்ணனடா, அண்ணனடா, அண்ணனடா என்று கத்தி கதறக்கூடிய நேரத்திலே பார்த்தான் தருமன்.
ஆமா சொல்லு நேரத்திலே
அந்த நேரத்தில் அம்மா ஒரு பெற்ற பிள்ளையே மூடி மறைத்திருக்கின்றாயே அம்மா, அண்ணனை கொன்ற பாவியாகிவிட்டோமே நாங்கள், இன்று நாள் முதற்கொண்டு பெண்களுக்கு ஒரு சாபத்தை அளிக்கப் போகின்றேன் என்று தெரிவிப்பான் தருமன்.
அம்மா அம்மா என்ன சாபம்?
ஜோன்னு மழை பெஞ்சா கூட சரி, என்ன பெற்ற பிள்ளையே மறைத்திருக்கின்றார், ஆகையினாலே ஜோன்னு மழை பெஞ்சாலும் சரி செவுத்தோரமா காதை வச்சு கேட்டு அங்க அக்கத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல என்ன பேசுறாங்களோ அத அடுத்தவங்களிடத்துல தெரிவிக்க வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்து விட்டார் திருமன்.
சரி கேட்டு
அப்படி தருமன் அந்த சாபத்தை கொடுத்துவிட்டு இந்த கர்ணன் எங்களுடைய அண்ணன் என்று தெரிந்திருந்தால் நாங்க நாட்டு பக்கமே தலை வைத்து படுத்திருக்க மாட்டோமே அம்மா என்று கத்தி கதறக்கூடிய நேரத்திலே
தெரிந்திருந்தால் நேரத்திலே
இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்குமே தெரியுமடி கண்ணே, இந்த கர்ணன் சந்திர குலத்திலே பிறந்தவன் என்பது நான் உயிரோடு இருக்கும் வரை எவருக்குமே இந்த உண்மை தெரியாது.
சுவாமி,
இந்த நேரத்திலே இவ்வளவு காலமாக சேர்ந்து வாழாமல் இருந்தோம், உன்னுடைய அருமையும் பெருமையும் தெரிந்த பிறகு ஒன்றாக சேர்ந்து வாழலாம் சாமி என்று அழைக்கின்றாயே. இந்த நேரத்திலே நான் உன்னை நினைத்து நான் அழுவதா?
சுவாமி
மகனாகப்பட்ட விஸ்வகேது அப்பா அப்பா என்று ஓடி வருகின்றானே, தந்தை பாசத்தை தராமல் நான் யுத்தத்திற்கு செல்கின்றேனே, இதை நினைத்து நான் இந்த நேரத்திலே அழுவதா? அதோ பார்த்தாயா, அண்ணன் என்றே தெரியாமல் என் மீது யுத்தத்திற்கு வருகின்றானே என் தம்பி அர்ஜுனன்,
சுவாமி,
அவனை நினைத்து நான் இந்த நேரத்தில் அழுவதா? அண்ணன் கர்ணன் இருக்கின்றான், கர்ணன் இருக்கின்றான் என்னுடைய தம்பி துரியனாகப்பட்டவர் மார்த்தட்டி கர்வத்தோடு இருக்கின்றானே, அவனை நினைத்து நான் இந்த நேரத்தில் அழுவதா? என்னுடைய விதியின் தன்மை அந்த வியாசனும் அறிய மாட்டாண்டி கண்ணே. நீ ஆகிலும் ஒரு மனதோடு போய் வாருங்கள் சாமி என்று வழி அனுப்பிடி என் கண்ணே.
எந்திரையே, நீங்கள் பார்த்த வேண்டும் ஐயா ராஜா.
வேறு வழியே கிடையாது என் கண்ணே.
ஆண்மையுள்ள மன்னவரே, அகவபாரம் கொண்டவரே, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்ல புண்ணியரே. ஆண்மையுள்ள மன்னவரே, அருவபாரம் கொண்டவரே, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்ல புண்ணியரே, உள்ளமில்ல புண்ணியாரே. உயர்த்திரையே சந்திரகுல மன்னவர் என்று ஊர் சொல்ல வேண்டும், என் தலைமகன் தான் கர்ணன் என்று தாய் சொல்ல வேண்டும். உயர்த்திரையே சந்திரகுல மன்னவர் என்று ஊர் சொல்ல வேண்டும், என் தலைமகன் தான் கர்ணன் என்று தாய் சொல்ல வேண்டும். அதை கண் குளிர காண அங்கே நான் வர வேண்டும். அதை கண் குளிர காண அங்கே நான் வர வேண்டும். சாமி,
போய் வருகின்றேன், போய் வருகின்றேன்.
போ!
கேளுங்க சபையார்களே.